வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லோக்பால் மற்றும் Lokayutha. ஓகேவா? என்ன சார் இது லோக்பால்னா பார்க்க ஏதோ தமிழ் வார்த்தை மாதிரியே இல்லையே, ஏதோ வேற ஏதோ ஒரு லாங்குவேஜ் மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, லோக்பால் மற்றும் Lokayutha அப்படின்றது ஒரு ஹிந்தி வார்த்தை. அவங்களோட அமைப்பு, அவங்க என்னென்ன பண்றாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் என்ன சொல்றது இந்த வீடியோ பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஓகேவா? நம்ம இன்னைக்கு டேட்ல இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் தொட்டு, சிஎம் தொட்டு, அமைச்சர்களை தொட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த ஸ்டாஃபா இருந்தாலும் அவங்க ஏதாவது ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பக்கூடிய ஒரு அமைப்பு தான் லோக்பால் மற்றும் Lokayutha. Lokpal அப்படின்னா என்ன அர்த்தம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், Lokayutha அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட். என்ன sir central government state government அப்படின்னா என்ன அப்படின்னா, லோக்பால் என்ற அமைப்பு என்ன அப்படி பண்ண என்ன பண்ணுது அப்படின்னா, மத்திய மத்திய அரசு இருக்குல்ல, அதாவது பிரதமர், அமைச்சர்கள் மற்றும் மத்திய அரசுல வேலை பார்க்கக்கூடிய ஆபீசர்ஸ். ஓகேவா? பிஎம் தொட்டு அதோட மினிஸ்டர் தொட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ், அதாவது ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி சொல்லிட்டு நம்ம சொல்லல, மத்திய அரசுல வேலை செய்யற எல்லாரையுமே பிரைம் மினிஸ்டர் தொட்டு அமைச்சர்கள் தொட்டு யாராவது ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜெயில போடக்கூடிய முக்கியமான அம்சம் யாரு? லோக்பாலுக்கு அந்த பவர் இருக்கு. அந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் வந்தீங்கன்னா லோக் ஆயுக்தான்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்ப லோக்பால்னா என்னது? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருத்தங்க ஊழல் பண்றாங்க, ஏதாவது வந்து பணத்தை வந்து பதுக்குறாங்க அப்படின்னா அவங்கள பிடிச்சி ஜெயில போடக்கூடிய அமைப்பு தான் லோக்பால். ஓகேவா? Lokayutha அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட். ஓகேவா? மாநில அரசு, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகான்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி மாநில அரசு கூடிய முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் ஏதாவது ஊழல் பண்றாங்க இல்ல பணத்தை பதுக்குறாங்க அப்படின்னா அவங்கள பிடிச்சி ஜெயில போடக்கூடிய அமைப்பு தான் யாரு? Lokayutha. ஓகேவா? இந்த வித்தியாசம் போய் தான். அப்போ லோக்பால்னானது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் அண்ட் அமைச்சர்கள், பிரைம் மினிஸ்டர் தொட்டு எல்லாருமே வந்து ஊழல் பண்றாங்கன்னா பிடிச்சி ஜெயில போடக்கூடிய அமைப்பு தான் லோக்பால். Lokayuthaனா ஸ்டேட் கவர்மெண்ட். ஸ்டேட் கவர்மெண்ட்ல யாரு? முதலமைச்சர்கள், ministers, government office, இப்போ T N P S C group one, group two அந்த மாதிரி எல்லா ஆஃபீஸும் ஏதாவது ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க பிடிச்சி ஜெயில போடக்கூடிய அமைப்பு தான் யாரு? Lokayutha. ஓகேவா? இது கிளியர் ஆயிடுச்சா? இப்போ இதை கவனிங்க. அது மாதிரி ஒரு ஹிந்தி வார்த்தை நான் சொன்னா இப்போ அப்படியே அதோட ஃபுல்லா பார்த்துட்டே வருவோம். இது ஒரு கான்ஸ்டியூஷன், அதாவது அது வந்து கான்ஸ்டியூஷன் அமைப்புன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது அரசியலமைப்பு சாராத அமைப்பு. ஓகேவா? கான்ஸ்டியூஷன் புத்தகத்துல இதை பத்தி எழுதல, பின்னாலதான் வந்து சேர்க்கப்பட்டது. ஸோ இது வந்து நான் கான்ஸ்டியூஷனல் பாடி, அரசியலமைப்பு சாராத அமைப்புன்னு இதை சொல்லுவாங்க. ஓகேவா? First point. ரெண்டாவது பாயிண்ட் அப்படின்னா இது எதுக்குன்னு நான் ஃபர்ஸ்ட் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். என்னது? ஊழலை ஒழிக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த விஷயம். ஓகேவா? ஊழலை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது ஆன்டி கரப்ஷன் ஏஜென்சி சொல்லுவாங்க. ஓகேவா? ஒரு ஊழலை ஒரு ஊழல் ஒழிப்பு அமைப்பு தான் இது. அரசியலமைப்பு சாராத அமைப்புன்னு நான் சொல்லிட்டேன். லோக்பால்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், Lokayuthaனா ஸ்டேட் கவர்மெண்ட். ஓகேவா? பிரைம் மினிஸ்டர், சிஎம் எல்லாரையும் தொட்டு ஊழல் பண்ணோம்னா பிடிச்சி ஜெயிலில் போடக்கூடிய அமைப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஸோ அரசியலமைப்பு சாரா அப்படின்னு சொல்லிட்டேன், அதான் இங்க எழுதியிருப்பேன். ஓகேவா? பிரதமர், அமைச்சர், மத்திய அமைச்சர், அதோட இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், சார் இது கான்ஸ்டியூஷன் புக்ல இதை பத்தி எழுதியிருக்காங்க, இது ஒரு கான்ஸ்டியூஷன் பாடி அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒரு நான் கான்ஸ்டியூஷன் பாடி. ஓகேவா? அதாவது அரசியலமைப்பு சாராத அமைப்புன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது கான்ஸ்டியூஷன் பத்தி எழுதல, பின்னாலதான் சேர்க்கப்பட்டது. ஓகேவா? இது நான் என்னன்னு சொல்லி ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஊழல் ஒழிப்பு அமைப்பு. ஓகேவா? ஆன்டி கரப்ஷன் ஏஜென்சின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்ப லோக்பால் மற்றும் Lokayuthaனது ஊழல் செயல்களை பிடிச்சி ஜெயில போடக்கூடிய அமைப்பு தான், முக்கியமா அரசு ஊழியர்கள். ஓகேவா?
ஊழலை ஒழிக்கக்கூடிய அமைப்பு. இது ஒரு அரசியலமைப்பு சாராத அமைப்புன்னு நான் சொல்லிட்டேன். யார் யாரெல்லாம் பண்ணாலும் பாருங்க, பிரதமர், அமைச்சர்கள் மற்றும் மத்திய அரசு ஊழியர்கள், ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி. நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கீங்கனாலே உங்க யாராவது ஊழல் பண்ணிட்டீங்கன்னா அவங்க பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க. ஓகேவா? அதாவது ஊழல் பண்ணிட்டீங்கன்னா ஸோ எல்லாருமே வந்து கேள்வி கேட்பாங்க, தப்பு பண்ணினா கண்டிப்பா ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஓகேவா? ஸோ இது முக்கியமா தெரியணும். அது மாதிரி இந்த லோக்பால்ன்றத இந்த வார்த்தை யார் கண்டுபிடிச்சுன்னு கேட்டாங்கன்னா எல் எம் சிங்வி. ஓகேவா? இங்க வந்து மாறி இருக்கும் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ, தமிழ் மீடியம் மட்டும் மாறி இருக்கும். ஓகேவா? இந்த லோக்பால்ன்ற வார்த்தை யார் முத முதல்ல யூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா எல் எம் சிங்வி தான். Okay, Lokpal the word coined by L M Singhvi nineteen sixty three. இந்த லோக்பால்ன்ற வார்த்தையை முத முதல்ல யார் பயன்படுத்தின, யார் வந்து உருவாக்குனதுன்னு கேட்டாங்க அப்படின்னா எல் எம் சிங்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஓகேவா? ஸோ இதுக்கான அர்த்தம் என்ன சார்? லோக்பாலுக்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா லோக்பால் உண்மையான அர்த்தம் அப்படின்னா டிஃபெண்டர் ஆஃப் பீப்புள். ஓகேவா? மக்கள் பாதுகாவலர் தான் இதுக்கான அர்த்தம். ஓகேவா? லோக்பால்ன்ற வார்த்தையை முத முதல்ல யாரு வந்து உருவாக்குனதுன்னு கேட்டாங்கன்னா எல் எம் சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மக்களின் பாதுகாவலர். ஓகேவா? டிஃபெண்டர் ஆஃப் பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த லோக்பால் லோகாயுக்துல இந்தியாவில என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னா இந்தியாவின் ஆம்புட்ஸ்மேன். என்னது ஆம்புலன்ஸா அப்படின்னு கேட்பீங்க. ஆம்புட்ஸ்மேன் அதை பத்தி நான் இப்ப சொல்றேன். ஓகேவா? இந்தியாவின் ஆம்புட்ஸ்மேன் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா லோக்பால் மற்றும் Lokayutha. ஓகேவா? இந்தியாவின் ஆம்புட்ஸ்மேன் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா லோக்பால் மற்றும் Lokayutha. லோக்பால் அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சாரு எல் எம் சிங்வி. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கான அர்த்தம் என்னன்னா அதுக்கான அர்த்தம் என்ன கேட்டாங்கன்னா மக்களின் பாதுகாவலன். ஓகேவா? Defender of people. Okay, so லோக்பால்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஊழல் பணம் தூக்கி போடுறா தெரிஞ்சிச்சு, அந்த வார்த்தையை உருவாக்குனாரு எல் எம் சிங்வி தெரிஞ்சிச்சு, அதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சிச்சு. அந்த மாதிரி இந்தியாவின் ஆம்புட்ஸ்மேன் ஆனது லோக்பால் மற்றும் Lokayutha. இப்பதான் உங்களுக்கு டவுட் வரணும், சார் இது முத முதல்ல இந்தியா தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்களா? இது மாதிரி இந்தியான்னு ஒரு நாடு இருக்கு, இந்த நாட்டுல யாருன்னா ஊழல் பண்ணாங்கன்னா அவங்க பிடிச்சி ஜெயில போகணும்னு அந்த கான்செப்ட் முத முதல்ல இந்தியாவில தான் வந்துச்சா இல்ல வேற என்ன வந்ததா சார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரணும். எஸ், இது இந்தியாவில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரல, உலகத்திலே இது முத முதல்ல யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல ஸ்வீடன் நாடு தான் இது முத முதல்ல கொண்டு வராங்க. ஓகேவா? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு, அதாவது சாரி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல ஸ்வீடன்ற நாடு. ஓகேவா? எவ்வளவு ஸ்வீட்டா இருக்கு பாருங்க. ஸ்வீடன்ற நாடு தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல உலகத்திலே முத முதல்ல ஒரு நாட்டுல ஊழியர்கள் யாராவது ஒருத்தர் ஊழல் பண்ணிட்டாங்களா அவங்கள பிடிச்சி ஜெயில போடணும், அவங்க ஏதாவது தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு முத முதல்ல கண்டுபிடிச்சு யாரு? ஸ்வீடன். யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுலயே அந்த காலத்திலேயே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க ஸ்வீடன். அது பேர் என்ன வச்சாங்க அப்படின்னா ஆம்புட்ஸ்மேன் சொல்லுவாங்க. ஓகேவா? ஆம்புட்ஸ்மேன் திட்டம், ஆம்புட்ஸ்மேன் சிஸ்டம்னு சொல்லிட்டு அதுக்கு பேர். ஓகேவா? இது பின்னடைவுல, அதாவது பின்னால என்ன ஆகுது அப்படின்னா இது வேற லெவல்ல ஃபேமஸ் ஆகுது. ஃபேமஸ் ஆகிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஓகேவா? ஃபின்லாண்டு, டென்மார்க்கு, அப்புறம் வந்து நார்வே அப்படின்ற நாடுகள்லயும் இது கொண்டு வராங்க. ஓகேவா? முத முதல்ல இந்த ஆம்புட்ஸ்மேன் திட்டம், அதாவது இந்த ஊழலை ஒழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு எந்த நாட்டுல வந்தது, யார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணா கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல ஸ்வீடன் தான் அதை கொண்டு வராங்க. ஓகேவா? அதுக்கு பேர் என்னது? ஆம்புட்ஸ்மேன் சிஸ்டம், ஆம்புட்ஸ்மேன் திட்டம்னு சொல்லிட்டு தமிழ் அர்த்தம், ஆம்புட்ஸ்மேன் சிஸ்டம்னு அர்த்தம். சார் ஆம்புட்ஸ்மேன் ஆம்புட்ஸ்மேன் சொல்றீங்களா அப்படின்னா என்ன?
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா புகார் எடுத்துக்கொள்பவர் அர்த்தம். புகாரை எடுத்துக்கொள்பவர் அர்த்தம். அதாவது கம்ப்ளைண்ட் ரிசீவர். ஓகே, உங்க மேல ஒரு புகார் வருதுன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துறான்னு அர்த்தம். ஓகே, அதுக்கு பேர் தான் என்னது? ஆம்புட்ஸ்மேன் அப்படின்னா புகார் எடுத்துக்கொள்பவர்னு அர்த்தம். இது வந்து ஒரு ஸ்வீடிஷ் வார்த்தை. ஓகேவா, இது வந்து ஒரு இங்கிலீஷ் வார்த்தை கிடையாது, ஒரு ஸ்வீடிஷ் வார்த்தை. கம்ப்ளைண்ட் ரிசீவர்னு அர்த்தம். ஓகே, இப்போ சொல்லுங்க, லோக்பால் முத முதல்ல இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து எங்க வந்தது? உலகத்திலேயே ஸ்வீடன் தான். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல. அதுக்கு பேர் என்னது? ஆம்புட்ஸ்மேன் சிஸ்டம் இல்ல ஆம்புட்ஸ்மேன் திட்டம்னு சொல்லுவாங்க. ஆம்புட்ஸ்மேன் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா புகார் எடுத்துக்கொள்பவர். ஓகேவா, கம்ப்ளைண்ட் ரிசீவர்னு அர்த்தம். இது வேற எந்த நாட்டுல கொண்டு வந்தான்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல பின்லாண்டுன்றவங்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல டென்மார்க்ன்றவங்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நார்வேன்றவங்களும் இதை எடுத்துட்டு வந்தாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த நாலு நாடு இருக்குல்ல, பின்லாந்து, டென்மார்க், அப்புறம் நார்வே மற்றும் ஸ்வீடன், இந்த நாலு நாடு தான் மேம்பட்ட இது சொல்லி நம்ம ஹெச்டிஐ இண்டெக்ஸு, மகிழ்ச்சி குறியீடு இண்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்க எந்த இண்டெக்ஸ் எடுத்தாலும் இந்த நாலு நாடு தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கும். ஓகேவா, இந்த இந்த நாலு நாடு தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கும். நீங்க எடுத்தோம்னா பாருங்க, இந்த என்னது இந்த ஊழலை ஒழிக்கக்கூடியதை தொட்டு, உலக மகிழ்ச்சி குறியீடை தொட்டு, அந்த மாதிரி பசி பிணியை போகுது அந்த அது சொல்லிட்டு எத்தனை எந்த குறியீடு எடுத்தாலும் இந்த நாலு கண்ட்ரி தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கும். ஓகேவா, இவங்க வந்து எப்படி சொல்றது, இவங்களோட சிந்தனையே வேற லெவல்ல இருக்கு. அதனாலதான் இந்த நாடுகள்லாம் வந்து அந்த பட்டியலில் முன்னாடி இருக்கு. ஓகே, இந்த மாதிரி இந்தியா வரணும்னு சொல்லிட்டு பார்ப்போம், வருதான்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் போலாமா? ஸோ என்ன தெரிஞ்சிச்சு? லோக்பால்னா இந்தியாவில என்ன பேர் தெரிஞ்சிச்சு, இந்தியாவின் ஆம்புட்ஸ்மேன்னா லோக்பால் மற்றும் லோக் ஆயுதான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்தியாவிலேயே முத அதாவது உலகத்திலேயே முத முதல்ல யார் கொண்டு வந்து? ஸ்வீடனு, அப்புறம் அந்த மூணு நாடு, இது என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். ஓகே, அடுத்து இது பேர் என்னன்னா காமன்வெல்த் நாடுகள். ஓகே, உலகத்திலேயே காமன்வெல்த் நாடுகள்ல எந்த நாடு ஆம்புட்ஸ்மேன் திட்டத்தை கொண்டு வந்ததுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேவா, உலகத்தில் எந்த நாடு காமன்வெல்த் நாடு, அதாவது உலகத்தில் எந்த காமன்வெல்த் நாடு இந்த ஆம்புட்ஸ்மேன் திட்டத்தை கொண்டு வந்ததுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா நியூசிலாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு is the answer. ஓகேவா, உலகத்திலேயே முத முதல்ல கொண்டு வந்ததுன்னு கேட்டாங்கன்னா ஸ்வீடிஷ் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பது. ஓகே, ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பது ஸ்வீடன் நாடு. காமன்வெல்த் நாடுகள்ல முத முதல்ல யார் கொண்டு வந்ததுன்னு கேட்டாங்க அப்படின்னா New Zealand is the answer. Okay, எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. இப்போ ஒரு டவுட் வரணும், காமன்வெல்த் நாடுனா என்ன அப்படின்னு என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காமன்வெல்த் நாடுனா ஒண்ணுமே கிடையாது, ஒரே செகண்ட்ல சொல்லிடலாம், ஒண்ணும் கிடையாது. பிரிட்டிஷ் வந்து எப்படி இந்தியா ஆட்சி பண்ணுச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க பிரிட்டிஷ், நாம சுதந்திரம் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்களா? அதே மாதிரி உலகத்துல கூடிய எந்தெந்த நாடுல வந்து பிரிட்டிஷ் வந்து தன்னோட ரூல் கிட்ட வச்சுக்கிட்டு அதாவது ஆட்சி பண்ணிட்டு பின்னால சுதந்திரம் கொடுத்துட்டு போச்சோ அதுக்கு பேர் தான் வந்து காமன்வெல்த் நாடு. ஓகே, அந்த காமன்வெல்த் நாட்டுல இந்தியாவும் ஒரு மெம்பர், ஒரு உறுப்பினரா இருக்காங்க. அப்ப கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, காமன்வெல்த் நாடுகள்ல முத முதல்ல ஆம்புட்ஸ்மேன் திட்டத்தை கொண்டு வந்த நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா நியூசிலாந்து. ஓகேவா, இப்போ காமன்வெல்த்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு, அதுல முத முதல்ல யாரு இந்த ஆம்புட்ஸ்மேன் திட்டத்தை கொண்டு வந்தா கேட்டாங்க அப்படின்னா நியூசிலாந்து. ஸ்வீடிஷ் ஸ்வீடன் வந்து ஒரு காமன்வெல்த் நாடு கிடையாது. ஓகேவா, அதனால லிஸ்ட்ல வரல. ஓகே, நெக்ஸ்ட் போலாமா?
ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இப்போ இந்த ஸ்டோரி இந்தியாவில் இது எப்படி வந்தது, இதோட பரிணாம வளர்ச்சி என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வந்து ஒரு ஸ்கீம் போடுவாங்க. என்னன்னா முதல் நிர்வாக சீரமைப்பு குழு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஃபர்ஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம் கமிஷன் சொல்லிட்டு ஒன்று போடுவாங்க. அன்னைக்கு டேட்ல யாரும் வந்து பிஎம்ஆ இருப்பாங்க அப்படின்னா இந்திரா காந்தி அவர்கள் தான். ஓகேவா? இந்திரா காந்தி அவர்கள் தான் இந்த இது வந்து பிஎம்ஆ இருப்பாங்க அன்னைக்கு டேட்ல. இப்ப போட்டாங்கன்னா இந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல முதல் நிர்வாக சீரமைப்பு குழு, அதாவது ஃபர்ஸ்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம் கமிஷனு. இதோட ஹெட் யாரு, சேர்மன் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா, தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா மொரார்ஜி தேசாய். ஓகேவா? இதுல வந்து நிறைய விஷயம் வந்து சர்ச் பண்ணுவார். கிட்டத்தட்ட இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும் ஓடும். இதுல நிறைய விஷயத்தை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார். ஓகேவா? பரிந்துரை செய்வாரு. முக்கியமா நமக்கு இதுல என்ன தெரியணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல தான் லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா வந்து பரிந்துரை செஞ்சிருப்பார். ஓகேவா? ஸோ இது புரியுதா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஒன்பதுல ஒரு குழு போடுறாங்க, கமிட்டி ஒன்று போடுறாங்க. அந்த கமிட்டி பேர் என்னது? முதல் சீர் முதல் நிர்வாக சீரமைப்பு குழு. ஓகேவா? First administrative reform commission. இதோட ஹெட் யாரு, சேர்மன் யாருன்னு கேட்டாங்கன்னா மொரார்ஜி தேசாய். அவர் வந்து நிறைய பரிந்துரை செய்யறாரு. அதுல லோக்பாலுக்கான அந்த பரிந்துரை எப்ப கொடுக்குறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல லோக்பால்னு ஒண்ணு வேணும் இந்தியாவுக்கு வந்து, லோக்பால் லோக் ஆயுக்தான்னு ஒண்ணு வேணும். மத்திய அரசு மாநில அரசுல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அமைப்பு மூலியமா அவங்களுக்கு தண்டனையும் ஜெயிலுக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து மொரார்ஜி தேசாய் அவர்கள் இந்திரா காந்தி அவர்கிட்ட சொல்றாங்க. ஓகேவா? இது என்ன பிரச்சனைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இது எடுத்து போயிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா மசோதா தாக்கல் பண்றாங்க. ஓகேவா? ஒரு விஷயம் வந்து ஒரு மசோதா வந்து சட்டம் மாறினா வந்து ராஜ்யசபா லோக்சபா வந்து ஓகே பண்ணணும்ல, மத்தியவையும் மாநிலங்களவையும் ஓகே பண்ணணும். கரெக்டா? பிரச்சனை என்னன்னா இது பண்றது பத்து வாட்டி ஃபெயிலியர் ஆகும் தொடர்ந்து. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கிடையாது, பத்து வாட்டி ஃபெயிலியர் ஆயிடும். ஒரு வாட்டி கூட சக்சஸே ஆகுது. ஒன்னு ராஜ்யசபா போனா அங்க வந்து ஓகே பண்ண மாட்டாங்க, இல்ல லோக்சபா போனா அங்க ஓகே பண்ண மாட்டாங்க. இப்ப ரெண்டுத்துக்குமே போனா ஸ்டாண்டிங் கமிட்டி இருக்குல்ல, ஒரு விஷயம் மசோதா வந்து தான் ஸ்டாண்டிங் கமிட்டி கிட்ட தான் போவோம். அவங்க ஓகே பண்ணா அடுத்து வந்து குடியரசு தலைவர்கிட்ட போவோம், அவங்களுமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி பத்து வாட்டி வந்து இது வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ஓகேவா? என்னது இந்த லோக்சபா ராஜ்ய சாரி லோக்பால் மற்றும் லோ லோக் ஆயுக்தான்ற விஷயம் ராஜ்யசபா லோக்சபால ஓகேவா ஆகுது. கடைசியில எப்பதான் சார் ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னு தான் இந்த பில்லு வந்து பாஸ் ஆகும். பாஸ் ஆகி ராஜ்யசபா ஓகே பண்ணி லோக்சபா ஓகே பண்ணி யார் கையில போகும் அப்படின்னா ஸ்டாண்டிங் கமிட்டி, அதாவது அந்த பரிந்துரை குழுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அவங்க வந்து அவங்க வந்து ஓகே பண்ண மாட்டாங்க. பாக்குறவங்களுக்கே இப்போ எப்படி டென்ஷன் ஆகுது. அந்த மாதிரி டென்ஷன் ஆகிட்டு ஒரு நபர் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டெல்லியை சேர்ந்த அண்ணா ஹசாரே என்ற நபர். ஓகேவா? அண்ணா ஹசாரே என்ற நபர் இந்த விஷயத்தை பார்த்து, டேய் உங்களா மனசாட்சி இருக்காடா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல போட்டதை ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நாற்பது வருஷம் ஆயிடுது. ஓகேவா? நாற்பது வருஷமான ஒரு பில்லை வந்து சட்டமா மாத்தாம இருப்பீங்க. ராஜ்யசபா ஓகே பண்ணி லோக்சபா பண்ணி பிரசிடென்ட் கிட்ட சைன் வாங்கிட்டு சட்டமா மாத்தத்தை விட்டு விட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆயிட்டாரு.
டென்ஷன் ஆயிட்டு டெல்லி டெல்லியில் தான் வருது. அண்ணா சார் என்ன பண்ணாருன்னா நாடாளுமன்றத்துக்கு ஆப்போசிட்ல கோஷம் போட ஆரம்பிச்சிட்டார். ஒரு போராட்டத்தில் ஈடுபடுவாரு. இது வந்து நாடு முழுக்க வேற லெவலில் பரவும். ஸோ அந்த அழுத்தத்தின் காரணமா என்ன நடக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல மன்மோகன் சிங் தான் வந்து பிஎம் இருப்பார். சரியா? மன்மோகன் சிங் தான் பிஎம் இருப்பார். அவர் வந்து இந்த விஷயத்தை, அதாவது லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தான்றதை மசோதாவை தாக்கல் பண்றாங்க. எங்க தாக்கல் பண்றாங்க அப்படின்னா மாநிலங்களவை தாக்கல் பண்ணி டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஓகே ஆயிடுது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதிமூணுல மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கும்போது ராஜ்யசபால டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஓகே பண்ணிடுறாங்க. எப்ப வந்து லோக்சபா, ஓகேவா, மக்களவையில் இது எப்போ ஓகே அப்படின்னா டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இது ஓகே ஆயிடுது. ஓகேவா? இந்த ஸ்டோரி புரியுதாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஆரம்பிச்சாங்க. தலைவர் மொரார்ஜி தேசாய் பரிந்துரை கொடுக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல. ஆனா அந்த அன்னைக்கு டேட்ல அது ஒர்க் அவுட் ஆகலை. ஓகேவா? அதுவும் வெறும் பில்லாவே இருக்கு, மசோதாவே தான் கடந்தது பத்து வருஷம். அதாவது அன்னைக்கு டேட்டுக்கு பத்து முறை வந்து ஃபெயிலியர், பத்து வருஷம் கிடையாது, பத்து முறை ஃபெயிலியர் ஆகுது. ஃபெயிலியர் ஆகிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வருது. அப்பவுமே என்ன ஆகுதுன்னா ஓகே ஆகலை. ஸோ பார்த்து காண்டாவன தான் என்னது, டெல்லி டெல்லியை சேர்ந்த அண்ணா சார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபடுறாரு. அழுத்தத்தின் காரணமாக ரெண்டாயிரத்தி பதிமூணுல மன்மோகன் சிங் இந்த பில்லை வந்து பாஸ் பண்றாங்க நாடாளுமன்றத்துல, பார்லிமெண்ட்ல. ஸோ மாநிலங்களவை டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஓகே பண்றாங்க. மக்களவையில டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஓகே பண்ணிட்டாங்க. உங்களுக்கு எக்ஸாம்ல இதை தான் கேட்பாங்க, மக்களவை தான் கேட்பாங்க. ஓகேவா? லோக்சபா லோக்சபா தான் கேட்பாங்க. டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு இது ஓகே பண்றாங்க. ஓகே சரி, குடியரசுத் தலைவர் எப்போ ஒப்புதல் வழங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். இதுவுமே கொஸ்டின்ல கேட்பாங்க. குடியரசுத் தலைவர் வந்து இதுக்கு எப்போ வந்து ஒப்புதல் வழங்கணும்னா ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலு. ஓகேவா? நியூ இயர் அன்னைக்கு, நியூ இயர் ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி ஒன்னாம் தேதி வந்து ஓகே பண்றாங்க. நமக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு வேற என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன்ல வந்து, அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து நோட்டா வந்து படிச்சிருப்போம். நோட்டாவா ரெண்டாயிரத்தி பதினாலு தான் ஓகே ஆயிருக்கும். அப்புறம் விவி பேட் அந்த மிஷினுமே நமக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு தான் என்ன ஆயிருக்கும், ஓகே பண்ணியிருப்பாங்க. ஆர்பிஎஸ் சேர்த்து அதையும் பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலுல குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கிட்டார். எதுக்கு? லோக்சபா மற்றும் சாரி லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா. ஓகேவா? ஸோ இது எப்போ நடைமுறைக்கு வருது கேட்டாங்க அப்படின்னா ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாலு இது நடைமுறைக்கு வருது. ஓகேவா? ஸோ ராஜ்யசபா எப்போ, லோக்சபா எப்போ, குடியரசுத் தலைவர் எப்போ ஒப்புதல் வழங்கினாங்க, எப்போ நடைமுறைக்கு வருதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சி சாரி ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாலு இது ஓகே ஆயிடும். ஓகேவா? ஸோ அடுத்து என்ன பண்றோம் அப்படின்னா முத முதல்ல முதல் லோக்பால் மசோதாவை அறிமுகம் செஞ்சது யாருன்னு கேட்டாங்கன்னா சாந்தி பூஷன். வெரி வெரி இம்பார்ட்டன்டான கொஸ்டின். ஓகேவா? முத முதல்ல லோக்பால் பில்ல அறிமுகம் செஞ்சது யாருன்னு கேட்டாங்கன்னா சாந்தி பூஷன் is the answer. ஓகேவா? ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ங்க. பரிந்துரைச்சது நம்ம மொரார்ஜி தேசாய் அவர்கள். என்னது? முதல் சீர்திருத்த குழு, முதல் நிர்வாக சீர்திருத்த குழு பரிந்துரை செஞ்சிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல. அது வேற, இது அந்த மசோதாவை அறிமுகம் செய்தவர். முதல் லோக்பால் மசோதாவை அறி அறிமுகம் செஞ்ச யாருன்னா சாந்தி பூஷன் is the answer. ஓகேவா? சரி, எத்தனை பேர் இருப்பாங்க இந்த குழு? என்னது லோக்பால் வந்து இப்ப சட்டமா மாறிச்சுல, அதுல எத்தனை பேர் இருப்பாங்க?
எத்தனை மெம்பர்ஸ் இருப்பாங்க, எத்தனை சேர்மேன் இருப்பான்னு கேட்டாங்க அப்படின்னா ஒன் பிளஸ் எயிட்னு சொல்லணும். ஓகேவா? ஒரு தலைவர் எட்டு உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. ஓகேவா? ஒரு தலைவர் எட்டு உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. அதுல ஐம்பது சதவீதம் பேர் யார் இருக்கணும் அப்படின்னா, மொத்தமே நமக்கு எட்டு பேர் தானே இருக்காங்க. எட்டு பேர்னா அப்ப நாலு பேர்னு வச்சுக்கோங்க. அதுல நாலு பேருக்கு மேல யார் இருக்கணும்னா நீதித்துறை சார்ந்தவங்க தான் இருக்கணும். ஓகேவா? அந்த அமைப்பு லோக்பால்ன்ற அமைப்புல ஐம்பது சதவீதம் பேர் யார் இருப்பாங்க அப்படின்னா நீதித்துறை சார்ந்தவங்க இருப்பாங்க. ஓகேவா? ஒண்ணு ஜட்ஜி, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி அப்படின்னு சொல்லிட்டு நீதித்துறை சார்ந்தவங்க ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து அதில் இருக்கும். ஓகேவா? மிச்சம் யார் இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இதுல ஒரு ஐம்பது சதவீதம் பேர் வந்து ஓபிசி பிரிவினரும் எஸ்சி எஸ்டி மற்றும் பெண்கள் பிரிவினர் வந்து அதில் இருக்கணும். ஓகே, மிச்சம் ஐம்பதுன்னு கிடையாது, ஐம்பது பேர் இப்போ ஜட்ஜா இருக்காங்க, அதாவது நீதித்துறை சார்ந்தவங்க இருக்காங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஐம்பது சதவீதம் பேர் யார் இருக்கணுமா, ஓபிசி எஸ்சி எஸ்டி மற்றும் பெண்கள் அது வந்து அது வந்து இடம்பெற்றணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஒன் பிளஸ் எட்டு ஐம்பது சதவீதம் பேர் வந்து நீதித்துறை சார்ந்தவங்களா இருக்கணும். யார் யாரெல்லாம் வந்து இடம்பெற்றணும், மிச்சம் ஐம்பதுன்னு கிடையாது, அதுவே ஐம்பது சதவீதம் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மற்றும் பெண்கள் பிரிவினர் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இது புரியுதா? ஸோ இதோட எது முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்பால்ன்றது முடியுதுங்க. ஓகேவா? டக்குனு ஒரு ரீசன் பண்ணி விட்டுருமா? ஸோ டக்குனு ஒரு ரீசன் பண்ணி விட்டுருமாங்க. லோக்பால் லோக்பால்ன்றது வந்து ஒரு அரசமைப்பு சாரா அமைப்பு, ஊழலை ஒழிக்கக்கூடிய அமைப்பு. பிரதமர், அமைச்சர்கள், மத்திய அரசு ஊழியர்கள் வந்து என்ன பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா, அதாவது ஊழல் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து ஜெயிலில் போட ஒரு விஷயம். இந்த வார்த்தை முதல்ல யார் கண்டுபிடிச்சுன்னு கேட்டாங்க அப்படின்னா எல் எம் சிங்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, அறுபத்தி ஒன்பது கிடையாது, அறுபத்தி மூணு அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் லோக்பால்னா மக்கள் பாதுகா பாதுகாவலர்னு சொல்ல அர்த்தம். இந்தியாவின் ஆம்புட்ஸ்மேன் சொல்லிட்டு கேட்டாங்கன்னா லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல தான் ஸ்வீடன் தான் முத முதல்ல உலகத்திலே கொண்டு வராங்க. அதுக்கு பேர் என்னது, ஆம்புட்ஸ்மேன் திட்டம், ஆம்புட்ஸ்மேன் சிஸ்டம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம், புகார் எடுத்து கொடுப்பவர்னு அர்த்தம். எந்த காமன்வெல்த் கண்ட்ரி இதை கொண்டு முத முதல்ல கொண்டு வந்து கேட்டாங்கன்னா New Zealand is answer. Okay, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல கொண்டு வராங்க. இந்தியாவில யார் பண்ணாங்கன்னா முதல் சிர் நிர்வாக சீரமைப்பு குழுவோட தலைவராக இருக்கக்கூடிய மொரார்ஜி தேசாய் அவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கொடுக்குறாங்க. ஆனா இது பத்து வருஷமா இது வந்து, அதாவது பத்து முறை வந்து ஃபெயிலியர் தான் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அண்ணா சார், டெல்லி சேர்ந்த அண்ணா சார் போராட்டம் பண்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கும்போது டிசம்பர் பதினேழுல ரெண்டாயிரத்தி பதிமூணுல மாநிலங்களவையும் டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மக்களவையிலையும் ஓகே பண்ணிடுறாங்க. அதுக்கு எப்போ வந்து ஓகே பண்றாங்க குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு பண்றாங்க. நடைமுறை வந்து ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து நடைமுறைக்கு வருது. முதல் லோக்பால் மசோதாவை அறிமுகம் செஞ்சது யாருன்னு கேட்டாங்கன்னா சாந்தி பூஷன் is the answer. அது மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க, ஒன் பிளஸ் எட்டு, தலைவர் பிளஸ் எட்டு உறுப்பினர் வந்திருப்பாங்க. ஐம்பது சதவீதம் பேர் நீதித்துறை சார்ந்தவங்க வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஐம்பது சதவீதம் பேர் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மற்றும் பெண்கள் பின்னர் வந்து இடம்பெறணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது புரியுதா? ஸோ இதோட வந்து நமக்கு லோக்பால் சாப்டர் ஃபினிஷ். இப்போ லோக் ஆயுக்தாக்கு வந்துட்டோம். ஓகேவா? லோக் ஆயுக்தானா என்ன? நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஸ்டேட் கவர்மெண்ட்.
ஓகேவா? மாநில அரசுல இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை தொட்டு அமைச்சர்களை தொட்டு அரசு ஊழியர்கள், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் குரூப்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள், மாநில அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களும் முதலமைச்சர்களும் மற்றும் அமைச்சர்கள் ஏதாவது ஊழல் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பிடிச்சி ஜெயில போடுகிற அமைப்பு பேர் தான் என்னது? லோக் ஆயுக்தா. ஓகேவா? இப்ப இதை சொல்லிட்டுனா அந்த மாதிரி இதை நீங்க முக்கியமான ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். லோக் ஆயுக்தான்றது லோக்பால் வர்றதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. என்ன சார் சொல்றீங்க? ஆமா, இப்ப அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி செல்லலாமா? இப்ப என்ன நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல மொரார்ஜி தேசாய் வந்து அந்த கொடுத்தாருல பில்லு இந்திரா காந்தி அவர்கள்கிட்ட, அந்த டேட்டே வந்து எல்லா மாநிலங்களுக்கும் இந்த மசோதா வந்து போயிடும். அன்னைக்கு டேட்டுக்கே எல்லா மாநிலங்களுக்கும் இந்த மசோதா வந்து போகுது. ஸோ போறப்ப ஆர்வம் உள்ள மா மாநிலங்கள் இருக்கிற ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கக்கூடிய மாநிலம் வந்து ரெண்டு மாநிலம் வந்து இந்த விஷயத்தை வந்து அன்னைக்கு டேட் இது வந்து பத்து முறை ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொன்னால லோக்பால், அதுக்கு முன்னாடியே லோக் ஆயுக்தாவை சட்டமா கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்திரா காந்தி இருக்கும் போதே அந்த டைம் பீரியட்லயே கொண்டு வந்திருப்பாங்க. அது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஓகேவா? அப்ப லோக் ஆயுக்தான்றது முத முதல்ல எந்த மாநிலம் கொண்டு வந்தது? லோக்பால் வர்றதுக்கு முன்னாடியே லோக் ஆயுக்தா வந்துட்டு இருக்குங்க. புரியுதா? லோக்பால் வர்றதுக்கு முன்னாடியே லோக் ஆயுக்தான்றது வந்து வந்துட்டு இருக்கும். என்னைக்கு? அன்னைக்கு டேட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி, ஏன்னா நமக்கு லோக்பால் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் வந்து கரெக்டா? ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணுல லோக்பால் வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டு மாநிலம் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாங்க. அது என்னென்ன மாநிலம்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஓகேவா? ஆஹ் இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் தெரியும். ஓகேவா? ஸோ இந்தியாவின் லோக் ஆயுக்தா மசோதாவை அறிமுகம் செய்து நிறைவேற்றிய முதல் மாநிலம் ஒடிசா. என்ன சார்? அதான் நான் சொன்னல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல என்ன நடக்குது? மொரார்ஜி தேசாய் கொடுக்குறாங்க. அன்னைக்கு டேட்டுக்கு எல்லா மாநிலத்துக்கும் போகுது. ஸோ இன்ட்ரெஸ்டா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஒடிசா மாநிலம் என்ன பண்ணுதுன்னா தன்னோட மாநிலத்துல, ஏன்னா மாநிலத்துல வந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? லோக் ஆயுக்தா. லோக்பால்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். ஓகேவா? ஸோ ஒடிசா மாநிலம் என்ன பண்ணுதுன்னா லோக் ஆயுக்தாவை மசோதா தாக்கல் பண்ணுது. முத முதல்ல இந்தியாவுல லோக் ஆயுக்தா மசோதாவை தாக்கல் பண்ணது யாருன்னு கேட்டாங்கன்னா ஒடிசா. நிறைவேற்றமும் பண்ணிடுறாங்க. என்ன பண்றாங்க? நிறைவேற்றமும் பண்றாங்க. நாடாளுமன்ற சட்டமன்றத்துல இருக்குல்ல, ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ்ல அந்த மசோதா இன்ட்ரடியூஸும் பண்றாங்க, நிறைவேற்றமும் பண்றாங்க. என்ன பிரச்சனை? நடைமுறைக்கு மட்டும் வரல. ஓகே, இதான் ரொம்ப முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அறிமுகம் செய்தது யாருன்னு கேட்பாங்க. லோக் ஆயுக்தாவை இந்தியாவில் முத முதல்ல அறிமுகம் செய்தது யாருன்னு கேட்டாங்கன்னா ஒடிசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஓகேவா? அந்த மாதிரி அந்த சட்டத்தை வந்து அவங்க நிறைவேற்றவும் செஞ்சிருவாங்க, ஆனா நடைமுறைக்கு மட்டும் வராது. ஓகேவா? ஸோ அப்போ அதை நிறைவேற்றி நடைமுறைக்கு பண்ணது யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா மகாராஷ்டிரா. ஓகேவா? மகாராஷ்டிரா is answer, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஓகேவா? அப்ப லோக் ஆயுக்தான்ற விஷயத்த முத முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணது நிறைவேற்றது யாருன்னு கேட்டாங்கன்னா ஒடிசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஓகேவா? நம்ம ஒடிசா இப்படிதான் வந்து ஓன்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? யார் அதை நடைமுறை பண்ணதுன்னு கேட்டாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா மகாராஷ்டிரா is தான். ஓகேவா? என்னைக்கு நமக்கு லோக்பால் வர்றதுக்கு முன்னாடியே லோக் ஆயுக்தா வந்துச்சு. அன்னைக்கு டேட்டுக்கு, அன்னைக்கு டேட்ல யாரு பிரதமர் இருந்தாங்க? இந்திரா காந்தி பீரியட்லயே அது வந்துருச்சு. இதான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகே சார், இதெல்லாம் ஓகே. இப்போ இது தமிழ்நாட்டுல இருக்கா இல்லையா?
தமிழ்நாட்டுல இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பண்ணாங்கன்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல லோக்பாலே வந்துருச்சு. ஆனா இப்ப தமிழ்நாட்டுல இது இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். ஓகேவா? தமிழ்நாட்டுல இது எப்போ வந்துருக்குன்னா, அதாவது இந்த சட்டம் போடும்போது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்தந்த மாநில அரசு வந்து விருப்பப்பட்டா நீங்க பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. பேரை பொறுத்த வரைக்கும் லோக்பால் Lokayutha சட்டம் தான் போட்டிருப்பாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல. ஆனா என்னன்னா ஒரு எக்ஸப்ஷன் சொல்லியிருப்பாங்கன்னா, அந்தந்த மாநில அரசு வந்து நீங்க பண்றதுன்னா பண்ணிக்கலாம் ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் இது அன்னைக்கு டேட்ல ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த அளவுக்கு பெருசா ஆர்வம் காட்ட மாட்டாங்க. இது எப் இது பின்னால் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துல சுப்ரீம் கோர்ட்டு பாக்குறாங்க, எந்தெந்த மாநிலம்ப்பா கேட்டுக்கோங்க எல்லா மாநிலமும் எந்தெந்த மாநிலம் வந்து லோக் ஆயுக்தா என்ன எடுத்துட்டு வரலையோ கூடி சீக்கிரம் எடுத்துட்டு வந்துருப்பா, பா சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கப்பா, இன்னும் எத்தனை நாள் இதே பண்ணிட்டு இருப்பீங்க, இந்தியா வந்து ஒரு தூய்மையான நாடா மாற வேணாமா, ஊழல் இல்லாத ஒரு நாடா மாற வேணாமா அப்படின்ற பேர்ல வந்து ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உச்ச நீதிமன்றத்துல சுப்ரீம் கோர்ட்டு ஒரு அறிக்கை ஜிஓ பாஸ் பண்ணுவாங்க, எந்தெந்த மாநிலம் எடுத்துட்டு வரலையோ சீக்கிரம் எடுத்துட்டு வந்துருப்பா, இந்தியா வந்து ஒரு சுத்தமான நாடா மாறணும், ஊழல் இல்லாத ஒரு நாடா மாத்தணும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை பாஸ் பண்ணுவாங்க. யாரு? சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. ஸோ இந்த அழுத்தத்தின் காரணமாக அன்னைக்கு டேட்டுக்கு தமிழ்நாட்டோட சிஎம் இருந்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஃபர்ஸ்ட் அதை கொண்டு வருவாரு. ஆனா அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்க மாட்டார். என்ன ரூல்ஸ்? ஐம்பது சதவீதம் பேர் வந்து நீதித்துறையா இருக்கணும், ஐம்பது சதவீதம் பேர் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மற்றும் பெண்கள் பிரிவினர் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டுக்குள்ள அந்த விஷயத்த அவர் பண்ணிருக்க மாட்டார் முத முதல்ல போடுறப்ப. ஸோ அன்னைக்கு டேட்ல எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நம்ம டிஎம்கே இருக்காங்க, அதாவது திமுகவோட எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது என்னது லோக் ஆயுக்தாவா, இது லோக் ஆயுக்தா இல்லடா ஜோக் ஆயுக்தா அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு போயிடுவாரு. இதை பார்க்க லோக் ஆயுக்தா மாதிரியே இல்லையே, அவங்க பண்ற எதுவுமே நீங்க ஃபாலோ பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இது லோக் ஆயுக்தா இல்ல ஜோக் ஆயுக்தா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவாருன்னா, எடப்பாடி பழனிசாமி இது இன்னொரு வாட்டி சீர்திருத்தம் செஞ்சு இந்த கண்டிஷன்ஸ்லாம் இருக்குல்ல, ஐம்பது பேர் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நீதித்துறையும் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பெண்கள் ஓபிசி எஸ்சி எஸ்டி பிரிவையும் வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு திரும்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் மாசம் போல வந்து தமிழ்நாட்டுல இது கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இது தமிழ்நாட்டுல இருக்கான்னு கேட்டாங்கன்னா லோக் ஆயுக்தா இருக்கு. எப்போ கொண்டு வந்தாங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அது காரணம் சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுச்சு, கரை பிடிச்ச நம்ம இந்தியாவை ஊழல் இல்லாத ஒரு இந்தியாவை நம்ம மாத்தணும்னா எல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அறிக்கை ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க தமிழ்நாட்டுல. ஓகேவா? ஸோ இன்னைக்கு டேட்ல யார் வந்து லோக்பாலோட சேர்மேன், லோக் ஆயுக்தாவோட சேர்மன் சொல்லிட்டு சொல்றேன், நோட் பண்ணிக்கோ. ஓகேவா? ஸோ இன்னைக்கு டேட்ல தமிழ்நாட்டோட லோக் ஆயுக்தாவோட சேர்மன் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா பி தேவதாசன் தான். ஓகேவா? தமிழ்நாட்டோட லோக் ஆயுக்தாவோட சேர்மன் தலைவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா பி தேவதாசன் தான் இதோட சேர்மன் இன்னைக்கு டேட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட தமிழ்நாட்டோட லோக் ஆயுக்தாவோட சேர்மன் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா பி தேவதாஸ். அதே மாதிரி லோக்பால் இன்னைக்கு டேட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல லோக்பாலோட சேர்மன் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா அஜய் மன்னிக்ரோ மன்னிச்சு அப்படின்ற மாதிரி, தப்பு பண்ணிட்டா மன்னிச்சுட சொல்லுவாங்க மாதிரி அஜய் மன்னிக்ரோ கான்வில்கர் அப்படின்றவர் தான் லோக்பாலோட இன்னைக்கு டேட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சேர்மனா வந்திருக்காரு. ஓகேவா?
ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் தொட்டு அன்னைக்கு வந்து ஸ்வீடன்ல தொட்டு, அதாவது ஸ்வீடன்ல தொட்டு இந்தியாவில் எப்படி வந்தது தொட்டு, மொரார்ஜி தேசாயை தொட்டு, ம- மன்மோகன் சிங் தொட்டு, டெல்லி யார் அண்ணா ஹசாரே தொட்டு, இன்னைக்கு டேட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எடப்பாடி பழனிசாமி தொட்டு, இன்னைக்கு டேட்ல தமிழ்நாடு வந்து பி தேவதாசன்ற தொட்டு, அஜய் மன்னிக்ரோ கான்வில்கர் தொட்டு எல்லாத்தையுமே பக்காவா முடிச்சிட்டோம். ஸோ லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தால வந்து எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் நீங்க அடிச்ச வரைக்கும் தான். ஸோ கான்செப்ட் கான்செப்ட் சொல்லியாச்சு, கரண்ட் அஃபேர்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லியாச்சு, கண்டென்ட் கண்டென்ட்டுமே சொல்லியாச்சு, அந்த இயர்ஸ்மே இயர்ஸ்னு சொல்லியாச்சு. ஓகேவா? ஸோ பக்காவா வந்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.